நீ நிறைய கேட்ட, நீ கேளு. ஏய், நீ கேளு.
இந்த யூடியூப் கோமாளிகள் Gobi sudhakar,
யாரு யாரு யாரு? நாங்களா?
நீங்கள் வந்து க காமெடி வீடியோ போடுங்க, பல விஷயங்களை கிண்டல் பண்ணுங்க, போடுங்க வைங்க, அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. சமீபத்திய ஒரு உங்களோட வீடியோ வந்து இன்னொரு சமூகத்தோட எங்கள் சமூகத்தை ஒப்பிட்டு எங்கள் சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளாக படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க. இப்போ சியாம் கிருஷ்ணசாமியை நாங்கள் கண்டித்தோம். இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்டு இருக்கோம், அது வேறு. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணா. ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜை குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது? போன வருஷம் இந்நேரம் குரு பூஜையை பற்றி பேசுகிற சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா? காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குண்டாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்கில், அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறோன்னா வேறு ஏதாவது வீடியோ போடுங்க. சாதி விட்டு சாதி காதலிக்கும் போது ஒரு தில்லு வேணும், அது பிரச்சனை வரும்போது தில்லு. இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற யார்? எவன் கொடுத்த ட்ரைனிங்கில் இப்படி வந்து அவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க? அப்போ அதை யாருன்னு கேளு. அதையும் நீ கிண்டலாக வச்சு பண்ணியிருந்தா நீ ஒரு காமனானவன். இங்கே யார்? அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது. அப்படி நாங்கள் வந்து ஒரு வேதனையும் அந்த பையனை நினச்சி பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அவங்க இது இது போல சம்பவங்களால் தான் இப்போ அவங்க அப்பா அம்மாவையும் சில அரசியல் தலைவர்கள் டார்கெட் பண்ணி சம்மந்தமில்லாத அவங்க அப்பா அம்மாவை வழக்கில் சேர்க்க சொல்லி சர்ச்சையாக போய்கிட்டு இருக்க விஷயத்தை நீங்கள் காமெடியாக பண்ணுறேன்னு சொல்லி இவ்வளோ இப்படி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுறதை எப்படி காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்கு? காவல்துறை எப்படி அனுமதிக்குது? சென்சிட்டிவான விஷயம்னு சொல்லி பலரை பல வகையில் ஒரு நெருக்கடி கொடுக்குற காவல்துறை இந்த யூடியூப் சேனலுக்கு ஏன் நெருக்கடி கொடுக்கல? இது வந்து ட்ரெண்டிங்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எங்கள் இளைஞர்களை தூண்டும் விதமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ரீல்ஸாக போட்டு எங்கள் இளைஞர்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியும்? தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பேன் பண்ணி, இப்போ ஒரு முதல்வரையோ ஒரு அரசாங்கத்தையோ கிண்டல் பண்ணால் அந்த வீடியோ உடனே பேன் பண்ணுறீங்க. இது எங்கள் சமூகத்தை கிண்டல் பண்ணி போட்ட வீடியோ. நீ கிண்டல் பண்ணி போடுறதுனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது இருக்க இளைஞர்களை வேகப்படுத்தி அதுக்கு பதில் போடும் பொழுது அந்த வந்து அந்த சமூகத்து இளைஞர்கள் அதை தவறாக எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு சமுதாய பதட்டத்தை, சமுதாய சண்டையை இந்த ரெண்டு எச்ச நாய்கள் ஏற்படுத்தி விட்டுருக்கு. அதை கண்டிப்பான முறையில் அந்த வீடியோவை நீங்கள் பேன் பண்ணி அந்த சேனலை முடக்கி, ஏன்னா அவன் அடுத்து எங்கே போய் அவன் ஃபோட்டோ போட்டான்னு எனக்கு தெரியும், அவன் யார் யார் சொல்லி செய்கிறான்றது தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது சமுதாய பதட்டத்தை ஏற்படுத்தும் Gobi sudhakar போன்ற நாய்களை எச்சரிக்கிறோம்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க்கா திட்டிக்கிட்டு அவ திட்டாம.
ஏய், நீ பொத்திட்டு.